வணக்கம் மக்களே, welcome to U N Tech World channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவல் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் பயன்பெறும் மக்களுக்கு வெளியான ஒரு அதிர்ச்சி தகவல். அது தமிழ்நாட்டில் மட்டும் ஆறு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். ஸோ அதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு என்ற திட்டத்தின் மூலம் மத்திய அரசால் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தால் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் கிராமப்புறங்களில் உள்ளவர்களுக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் தினசரி ஊதியமாக முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் வழங்கப்பட்டு வந்த நிலையில் நாடு முழுவதும் தற்போது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பணியாற்றும் பணியாளர்களை தகுதி நீக்கம் செய்ய அரசு அறிவித்துள்ளது. அதன்படி மொத்தம் இருபத்தி மூன்று லட்சம் பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதாவது இவர்களின் போலியான அடையாள அட்டை, வேலை செய்ய விரும்பாதவர்கள், கிராமப்புறங்களிலிருந்து வெளியேறியவர்கள் மற்றும் இறப்பு போன்ற பல்வேறு காரணங்களால் தொழிலாளர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதில் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் மட்டும் ஆறு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இதே போன்று பீகார் மாநிலத்தில் நாலரை லட்சம் பேரும், சத்தீஸ்கர் மாநிலத்தில் மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் பேரும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக செய்திக்குறிப்பில் வெளியாகி வருகிறது. ஸோ யார் யார் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பயன்பெறுகிறீர்களோ கட்டாயம் தங்கள் வேலை உறுதியை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.